హాయ్ మత్ హాయ్ హై పంది ఇంత వీడియో నేను స్టార్ట్ మే అంజా ఎన్న చానల్గూ ఫస్ట్ టైమ్ తుప్పిందబ్స్క్రైబ్ అంజాడా సబ్స్క్రైబ్ సబ్స్క్రైబ్ మలపలే ప్లే కామెంట్ కమెంట్ మల్పలే షేర్ ప్లే వీడియో కంటిన్యూ అవుతుంది సపోర్ట్లో మలుపు ఇని కాండే నేను అన్న వీడియో స్టార్ట్ మాల్తే ఇని వీడియో మల్పిన దారి పండి నీ ఇంకడు కుక్కుయే పోరు అంచ వీడియోని కల్ నొట్టు షేర్ మెల్పక అంత వీడియోను స్టార్ట్ మతీని అంచె ఎన్న చాలా ని ఫస్ట్ టైం తుప్పి నన్ను సబ్స్క్రైబ్ సబ్స్క్రైబ్ ల అంజ సబ్స్క్రైబ్లో మే అంచిన సపోర్ట్లో మల్పలే ఇంత వీడియో స్టార్ట్ మాల్ప

ூத்துல உண்ட கட்டுமல்பர பண்ணி நம்ம கட்டுமல்புடு சூனை உப்பு சுனாப்போரை பண்ணி சுக்க இன்ச்சா உப்பு நீட்டி சுணை போருந்து தூர் டபு உப்பு ஆல்லை அஞ்சனொந்த பாட் உப்பு பட்வே முடின் குண்டுவோ ஒரேசது பாடு உப்பு பாடு முடிப்பாடியே நானும் உப்பு பாடு உப்பு பாடுவே அஞ்சின உணு டப ஃபுல்லான முடிவத்தை உப்பு பாட் சென்டரீபே உப்பு பாடியவன் அஞ்சன உப்பு வந்து பாட் பாடது துணா மல்பே గ్రామ ముంజనూత్తే గ్రామదే బా ముజీ ఇరువర్దివత్ ఎడ్డే ముంచీ బక్క మంజలు కోడు మంజలు మంజలు బేతిలో పడోడు మీకు മിസ് മലൂത് ഗ്രാം ഖാര ചട്ടെ മുഞ്ചിനി മുഞ്ചി ചൂലി ഏത്ത അഞ്ചിനാത്ത് ബാഡ്ഗ്ലി വിടമാൈത முடிின் ஜிஞ்சா தீது தான் நிலை துணை இத்தி ஒட் போத்தொலி ஏத்து தீர்த்து முடி பூர சரிட்டு செரண்டது அஞ்சாத்தண்டி நெத்த பாய்ப்பேசர் துளி முடி எரண்டது பாரி ஷோக்கு செரண்டது அண்ட் இத்தனைத்த உப்பு நீர்ன அர்த்த கலைக்கா മുടി അടുത്ത റെഡിയാണ് മുടി തോച്ചിരണ്ടെ ഇഞ്ചപ്പുറം ഒന്നും ചൂർ കമ്മി ചിരണ്ടതുണ്ട് ഇഞ്ചപ്പുറം ചിരണ്ടിന് മുടി പാരിശോധിപ്പ് ഇഞ്ചും പാരിശോയ്ക്കും ಮುಡಿ ಚರಂಟದ ದಿನ ಇಟ್ಲ ಟೈಪ್ ಟೈಪ್ ಆತನು ಮುಡಿ ಸರಿ ಹಿಟ್ಟು ಚರಂಟದನು ತುಲೆ ಕೆಲವು ಮುಡಿ ಒಂದು ಚೇಂಜ್ ಉಂಡು ಒಂದು ಪುರ ಲಾಯ್ಕ ಚಿರಣದ ಕೆಲವು ಚೇಂಜ್ ಉಂಡು ಅಂಚದೇನ ಸಪರೇಟ್ ಸಪ್ರೇಟ್ ಮಲ್ಪ ಒಂದು ಬೇತೆ ಟೈಪ್ ಉಂಡು ಸರಿ ದಿನ ಅಂಚ ಬುಲ್ಲದಿನ ಅಕೊಂಡ ಬುಲ್ಲದಪ್ಪು ತಿನ್ನ ಕೊರಂಟಾ ತಿನ್ನ ಸಪರೇಟ್ ಮಲ್ತದ್ದು ಇಪ್ಪ ರೆಡ್ಡು ಬೇತೆ ಬೇತೆ ಉಪ್ಪು ನೀರು ಜಾಸ್ತಿ ಪಾಂಡು ಉಪ್ಪು ಹಾಪೊಂಡು ಐಕೋಸ್ಕರ ಒಂಥ ನೀರು ಬೆಚ್ಚ ಮಲ್ತು ಚಪ್ಪೆ ಮಲ್ಪೆ மசாலா ரெடி ம பூரா நுங்குதுல பூடி மல் போடு மஞ்சோல் தோடு பூடி மல் பாடுவா என் மஞ்சோல் தோடு பாடுவீர் பந்து மாத்த இது மஞ்சோள் யாச்சு மஞ்சோள் பாடோடு நான் குத பாடே பூடி மல் நான் கடையாரு உண்ட் இத்த பூடி அண்டயாவும் பக்கா பேட் முஞ்சிகே தந்தினி இரநூது கிராம்தேட்கி முஞ்சி தந்தினி ஆடோன்னாதித்தி சாரி எங்க தோஜா ரஜிந்தேட் முஞ்சி அவ இன்னும் அஞ்சென்னை பூடி மல்து பாடணும் பக்கார மிஸ் மல்த கடை ரூ மிக கடை உலி அண்ட் கல்லு கடைையா உப்பாடுக்கு கல்லு கடைது மல்தாருந்து எல்லோ வீடியோ மலப்போன அஞ்சது கல்லு கடையது மல்திரைண்டர்ல பாடது கடை உலி மிக பாடன பெஸ்ட் தூச்சுண்டு மிக மல்த்து நான கல்லு பாடத்துக்கு கடைகா பந்து அஞ்சு மஞ்சூள் பாட்ரிக்ல உண்டு బా నిఖల్న దా అండలా నెట్టి రెసిపీడు చేంజెస్ ఇత మసాలా పాడి కమ్మింటాడు పనులే ఇంక అమ్మనొగులే అజ్జి నొగులు ఇందే ఇంక నెనపు పాడో తిన బాయ్ అమ్మడాకే అండల ఈతే పాడు పండేరు అంచే యాన్ల ఈతే మసాలా పాడదే బాకా నికుల్ పాడిన మసాలా ఉద్యాల హెచ్చి కమ్మిత్తండ పన్లీ ఎంకులుచూరు పూర గొత్ ఇంక యాన్లోచూరు తెయ్యను నిల

கைப்பாடு போடுவாக்கும் பண்டா கை மஸ்து ஜாலா இருக்கும் கைக்கோசே கைட்டு திருக்கா விட் கை பாடும் மஸ்தாட்டு

இத்தை சண்டி தூப்பு ஃபப்புவை துளா மப்ப மல்தட்தே மஸ்த் நீர் பாண்டது அது அப்புத்துண்டி கடைனாக ரட்ட உண்டை ரட்டது குடி கட்ரெ நம் கை மைக்க ரெட்ட ஜாலே பரப்பு ஆகொஞ்சூர் பங்காண்டெல்லாம் மல்லி பந்து கட்டி மல்து கடைதான் நான்கு உப்பு நீர் போட அண்ட உப்பு நீர் இச்சின் அண்ட மல நீர் பாடனு நெத்த கசி உண்டை உப்புட் மஸ்த் தெளுமல் பூஜை ஏன்னாஸ்தி கைனிக் பாடத்தி கடைனாக மாத்திர்த்தெப்போடா கல்லனாக கை டே ஃபோடாக்கண்டு மாத்திர வோக்க இங்க கை மஸ்த் உரியாதுண்டிகார முஞ்சில பாட் பேடிக் முஞ்சில பாடத்தி அஞ்சது நிக்குலுச்சு ஜாகமல் போடாக்கண்டு கை பூரா அஞ்சு ஜாகிரத்தி கடை ஒடாப்பண்ட் பண்ட கார முத்தி அஞ்சது கை வந்து உரிண்ட அரேப்பூ ரெடி ஆத்தன் நெத்த உப்படுபாட்னாந்து நைட்டு உஞ்சு தட்டை கெத்தி பண்ணு தாயி பந்து தூளை நைக்க நீர் பாடுத்து சரி அது எது போடு மிக்ஸ் மால்தே அஞ்சனை மூலு ஒன்று எட் முடி மூல முடியா குர்தஜி ஹாலாத்தஜி அணுந்து மஸ்து ஷோக் நிகழ்தூனேத்த எடையை முடி வொக்கொஞ்சு முடி இல்ல வந்து இத்தின எட்னே உண்டு அணக்கெல்லாம் ஒன்ச்சூரு கப்பாத்த ஒஞ்சை பாட் பின்புடீ பந்து தாய்பண்ணு உப்பாடு ஒன்ஜுவே நசா எத்த முடி தொட்ட பாட் பின்புடி நசிச்சி பந்து சப்பரேட் பாட் பண் அஞ்சனேன் எடுத்து முடின் சூனத் எத்தனை ஐக்கி பாடுட சுன உப்பட் அரைப் கடைதீத்தி ஐக்கி பூண்டாவ் ருச்சி லாப்பாப்பூச்சி அஞ்ச பூரா முடின எத்தின முடின் పూర ఎడ్డే ఉండు నియ్యారతి అంచురు కప్పాతిని సపరేట్ అది డబ్బు అంద పండు సమయపోదు ఫస్ట్ ఎప్పారే బందే వంత సమయ దీవర పుణ్ అంచే ఉప్పాడు పాడు అందు ಬಕ್ಕ ಎಂಕ್ ಜಾಸ್ತಿ ಪಾಡ್ರಿ ಯಾನ್ಲ ಯಾನ್ಲಾ ನಮ್ಮನಗಳ ಕೇಂದ್ ಪಾಡ್ನು ಹಿರಿಯರ ನಗುಲ್ ಪಾಡ್ನ ಅಂತೆ ಏಜ್ದಗುಲ್ ಪಾಡ್ನ ಉಪ್ಪಾಡ್ಲಾ ಇತ್ತೆ ನಮ್ಮ ಪಾಡ್ನ ಉಪ್ಪ ಮಸ್ತ್ ಪರಗಿಪ್ಪುಂಡು ಅಂಚ ಎಂಕಿಂತ ತೆರಿಂದ ಅಂಚ ಪಾಡ್ದೆ ಐಕೆ ಪನ್ಯ ನೆನಿಕ ತೆರೀದಿತ್ತನೆ ಬಗ್ಗೆ ಅಂತ ಪನಲಿ ಬಕ್ಕ ಯಾನ್ ನೆಕ್ ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ಪಾಡ್ದಜಿ ಎಡ್ಡೆ ಮುಡಿಯ ನೆಕ್ அத்த இங்கலா பாடதுச்சி நம்ம இங்கலா பாடுவேரே அன்னிக்கு தாலா பாடுதுச்சி இத்தே மசாலோடு ரெடி மாறில தெச்சிது பூரது சரி நுங்குது பரணி சண்டி தசைப்பர பள்ளி நீர் தசை பரப்பி கொஞ்ச பண்டைங்குல் பரணி ஜிஞ்சாவத்தி ஆனி காலி பாயி முச்சி தீபினி ஐக்கு குண்டு பூர ஆனி கட்டுன மொனதானி கட்டுணு அஞ்சாய் ஆன்லா ಉಪ್ಪ ಜಿಂಜ ಅದು ಬರನಿ ಕಾಲಿ ಬಾಯಿ ಮುಚ್ಚಿದ ದಿಯೆ ಅವಾಗ ದುಂಬು ಪುರ ಏನಲ್ಲೊಂಚ ಹೆಚ್ಚು ಕಮ್ಮಿ ಅಂಡ್ ಹುರ್ಕತ್ ಪುರ ಬರ್ ಐಕೋಸ್ಕರ ಅಯಕೋಸ್ಕರ ತೂಕ ಬಂದು ಏನ ಬಾಯಿ ಮುಚ್ಚಿದ್ ದಿ ಎಲ್ಲಾ ಆಯ್ಕೆ ಮಲ್ತದ್ ಮೊನದಾನಿ ಏನ ಒಂದೇಕುಲೆಗ್ ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ ಅನ್ನ ಅಜ್ಜಿ ದುಂಬು ಒಂಜಿ ಬೇತ ಇರೇ ತಪ್ಪುದ ಹಿರಿಯ ತಪ್ಪುದಿರೇ ಬಂದಿತ್ತಿರ ಸರಿ ಹಿಂಗ ಗೊತ್ತಿಚಿ ಅಂಚಾ ಆಯಿ ದಿವಾರ ಹೆಂಗ ತಿಕ್ಕಿ ಏನಕ್ಕೆ ಒಂಜಿ ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ ದೀಯ ಅವು ಸರಿಯಾದಪ್ಪ ಬಂದಿಕ್ಕು ಕಮೆಂಟ್ ಇಟ್ ಪನ್ನ ಹೆಂಗ ದೀಯ್ ಬಕಿಚ ಕುಂಟು ಕಟ್ಟದು ದೀಯೆ உப்பாடு கலக்கு இஷ்ட லைக் மல்பார் மதே படை பக்காய் மத்தின உப்பாடடி எச்சு கம்மி அதிப்பு பண்ட் ரெட் மூ சரி பண்டே சரி இத்தண்டா கல இஷ்ட அவனேத்து ஷேர்ல மலப்பிலே ச உந்த பந்தின் சோ குடு கட்டியே சன்கு இத்தன்த்தி அவனு நசின முடிப்பாடியே நெக் ஆனி பாடியே பண்ட பீக அவனே யூஸ் மலப்பந்து ಹುನೇನು ಒಂಜಿ ಬೇತೇನೆ ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ ಡಬ್ಬಕ್ಕೆ ಪಾಡ್ಗಪ್ಪ ಅಂದ್ರೆ ರೆಡಿ ಮಲ್ತೆ ಆ ಡಬ್ಬನ್ನ ಲಂಚಿನೇ ಲಾಯ್ಕದು ದೆಕ್ಕದು ದೆಂಬುಡು ನುಂಗಾರದಿದ್ದು ಪುರ ಬಕ್ಕ ಪಾಡ್ನಿ ಅವನು ಒಕ್ಕ ಅರೇಪ್ ಗೆತ್ತಿದಿತ್ತತೆ ಒಂತೆ ಮುಂಚಿದ ಅವೇನು ನೆಕ್ ಪಾಡ್ವೆಕ್ ಪಂಡ್ ನೆಕ್ ಕಮ್ಮಿ ಆದಿತ್ ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಸುರ್ಟು ಗೆತ್ತಿ ಇತ್ತೀನಿ ಅನ್ನ ಚುನ ಮಿಕ್ಸ್ ಮಲ್ತೆ ನನ್ನ ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ಪಾಡ್ರೆ ಬಾಕಿ ಉಂಡು ನೆಕ್ ಬೆಳ್ಳುಳ್ಳಿನ ಪಾಡ್ದು ಬಕ್ಕ ಡಬ್ಬಗೆ ಹುಂದಿನ ಜಿಂಜಾ ತಿಪ್ಪೀನಿ உப்பாடங்க கம்மன தூன்காய் கண்டு பந்து என்னு பக்க டேஸ்ட் தூரக்கூடத்தீதாண்டி பந்தித்து ஜன உப்பாட் முடித்த பத்து தின நானே ஜாஸ்த் தின தீவோலி முடிப்பாட் ಒಂದು ವರ್ಷದ ದಿಂಡೆ ದಾಳ ಹಾಲಾಪುಚ್ಚಿ ಮುಡಿ ಇದು ಕೈ ಪಡಿ ತೀರ್ಗ ಉಂಟು ಇಪ್ಪಡಲ್ಲಿ ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ ಡಬ್ಬು ಪಡ್ದಿದೆಯೇ ಅನ್ನ ನಿಕ್ಕಿಕ್ಕ ಅಂಚೆ ಎನ್ಮಲ್ತಿನ ಉಪ್ಪಡೆ ಮುಡಿತೆ ಉಪ್ಪಾಡ ಲೈಕ್ ಮಲ್ಪಲೆ ಶೇರ್ ಮಲ್ಪಲೇ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಲ್ಪಂದೇ ತೂ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ಲ ಮಲ್ಪಲೆ ಆಯ್ನಾ ಸಪೋರ್ಟ್ ಲ ಮಲ್ಪಲಿ ಪಂದ್ ಎಕಲ್ಡ ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಮಲ್ಪುನು ಬಕ್ಕ உப்பாடுபாடு கஞ்சின்றோக்காணு பர்சா பண்ண கொஞ்சம் முடி தின் பாரி எட் அப்புன்னு பாய் நீர் பார்த்துண்டு அஞ்சப்பந்து இன்னை விடியோன்னு எண் மலப்பே ஓகே பாய்